என்னுடைய ஆசிரியர் நண்பர்களுக்கு என்னுடைய வாழ்த்தினை நன்றியை நான் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்கள் அனைவரையும் இந்த ஆசிரியர் திருநாள் விழாவை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. அனைவருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். ரொம்ப நேரம் அதிக நேரம் காத்திருச்சிட்டோம். ஏன்னு சொன்ன நிறைய இன்னைக்கு காலையில் நான் நல்ல முகூர்த்த நாள் சொல்லுவாங்க. அது தெரியாம இன்னைக்கு இந்த விழா மாலையில் வச்சுருக்கிறோம், காலையில் வச்சுட்டோம். அதாவது எல்லா நாளும் கொஞ்சம் அதிக நேரம் எடுத்து விட போச்சு. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் காத்திருப்பதற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. நம்முடைய ஆசிரியர் அனைவரும் எப்படிப்பட்ட ஒரு சூழலில் இருக்கிறோம் அப்படின்றத நாம் கொஞ்சம் நினைத்து பார்க்கக்கூடிய கட்டாயத்தில் இருக்கிறோம். என்ன சொன்னா, பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல கல்வி அவசியம். அந்த பிள்ளைகள்லாம் ஒரு, அதாவது எப்படி சொன்னா, ஒரு நல்ல அறிவு ஒருவராக வாழ வேண்டும் என்ற ஒரு சூழல் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. மத்திய அரசு எடுத்துக்கொண்டு வருகின்ற நிலையை நாம் எடுத்து வர முடிவெல்லாம் பார்க்கணும். பிள்ளைகளுக்கு எப்படிப்பட்ட ஒரு கல்வி வர வேண்டும், அவர்களோட கல்வி அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய ஆசிரியர்கள் இன்னும் கொஞ்சம் பயிற்சி எடுத்துக் கொள்ள வேண்டும். இப்பொழுது இந்த சூழலுக்கு தகுந்தவாறு சொல்லித் தருகின்ற முறையில், பாடத்தை கற்றுத் தருகின்ற முறையில் சற்று மாற்றம் இருக்க வேண்டும். திருப்பி படிக்கிற நிலையில், அது புரிந்து படிக்கிற நிலையில் அவர்கள் மாணவர்கள் இருக்க வேண்டும் என்ற ஒரு சூழல் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. அதுக்கப்புறம் நம்ம சொல்லுவோம், சிபிஎஸ்சி சொல்றோம், அந்த பயிற்சி முறைகள் நம்ம ஆசிரியர்லாம் அரசு பள்ளி ஆசிரியர்கள் மிகவும் சிறந்த ஆசிரியர்கள், அதை யாரும் மறுக்க முடியாது. ஏன்னா நம்ம எடுத்த முறையை அப்படிதான் எடுத்துக்கிறோம். யாரெல்லாம் முதல் இடங்களை எல்லாம் பெற்று வருகிறார்களோ அவர்கள் நம்முடைய அரசு பள்ளியில் ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்பட்டு இருக்கிறது. அரசுடைய கொள்கை முடிவாக அப்படிதான் நம்ம எடுத்துக்கொண்டு ஆசிரியர் பள்ளிகளை கற்பித்தல் அந்த கற்பித்தல் முறையில் நாங்கள் ஒரு சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறோம். எளிதாக மாணவர்கள் புரிந்து கொண்ட நிலையில் அவர்கள் இருக்கிறார். இப்பொழுது புதிய தொழில்நுட்பத்தின் வாயிலாக நாம் அவர்களுக்கு இருந்து வீடுகளில் சென்று படிக்கின்ற ஒரு சூழல் இருக்கும்பொழுது அங்கிருந்து படிக்கின்ற ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. நம்முடைய ஆசிரியர்கள் பள்ளியில் எவ்வாறு சொல்லிக் கொடுக்கும் பொழுது அது எளிதாக மாணவர்களுக்கு இந்த புதிய தொழில்நுட்பத்தின் வாயிலாக எப்படி கிடைக்கிறது என்பதையெல்லாம் நாம் தேர்வு செய்து நீங்க சொல்லித்தரணும் அப்படின்ற மாதிரி சில நிறுவனம் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இப்போ கடந்த வாரம் வந்திருந்தாங்க. ஒரு புதிய அந்த தொழில்நுட்பம் அப்படி ஒரு வளர்ச்சி அடைந்திருக்கிற தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சி அடையும். ஏன்னு சொன்னால் பிள்ளைகளுக்கு அதெல்லாம் எதிர்பார்க்கலாம். பிள்ளைகளும் அப்படிப்பட்ட ஒரு சூழல் நல்ல கல்வி எளிதாக கிடைக்கின்ற வாய்ப்பு தேவை என்பதை எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் அந்த பயிற்சி பெறுவது என்பது நமக்கு ஒரு அவசியமாக இருக்கிறது. அதனுடைய துறையும் அந்த பயிற்சியை பெறுவதற்குரிய வாய்ப்பை உருவாக்கி கொடுத்து கொண்டிருக்கிறது.
நம்முடைய எண்ணம், அரசுடைய எண்ணம், புதுச்சேரியில் உள்ள மாணவர்கள் நல்ல கல்வியை, தரமான கல்வியை பெற வேண்டும் என்பதுதான். இன்றைக்கு ஆசிரியர் நல்ல ஆசிரியர் நாம் பணியில் அமர்த்திருக்கின்றோம். இருந்தாலும் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை தனியார் பள்ளியில் அழைத்து சென்றிருக்கின்ற ஒரு சூழல் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதுக்கு ஒரு பெரிய விருப்பம், அந்த பள்ளியில நல்ல கல்வி நமக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் பெற்றோர்களுக்கு. இப்ப நம்ம அரசு பள்ளியில எப்படிப்பட்ட சூழல் இருக்கிறது, அதை எப்படி மாற்றினால் அந்த பிள்ளைகளுக்கு அந்த பெற்றோர் விரும்பி சேர்க்கிற வாய்ப்பு ஏற்படுத்த முடியும் என்பதை அரசு கவனத்தில் கொண்டு இப்பொழுது பல மாற்றங்களை எல்லாம் செய்து கொண்டு வருகிறது. பள்ளியெல்லாம் எப்படி இருக்கணும், பள்ளி சுத்தமா இருக்கணும், நல்லா இருக்கணும், கழிவறையெல்லாம் சுத்தமா இருக்கணும், பள்ளியில் பணியாற்றுகிற ஆசிரியருக்கு வசதிகள்லாம் சிறப்பாக இருக்க வேண்டும், வகுப்பறைகள் சுத்தமாக இருக்கணும், வகுப்பறைகள் ஸ்மார்ட் கிளாஸ் சொல்லுவாங்க, ஒரு அந்த வகுப்பறைகள் இதையெல்லாம் மாற்றி கொடுக்க வேண்டும் என்று அரசு மிக கவனமாக எடுத்துக் கொண்டு அதிக நிதி ஒதுக்கி தருவதற்கு இப்பொழுது தயாராக இருந்து கொண்டிருக்கிறது. ஏன் சொன்னால் ஒரு மாற்றம் வர வேண்டும். அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் விரும்புகின்ற கல்வியை எதிர்காலத்தில் பெறுவதற்குரிய வாய்ப்பை நாம் உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்பதுதான் அரசுடைய ஒரு எண்ணம். அதன் அடிப்படையில் தான் நம்ம அந்த முடிவை எடுத்து 10% இட ஒதுக்கீடு மருத்துவ கொடுத்திருக்கிறோம். மாணவர் சேர்ந்திருக்காங்க. இன்னும் ஒரு பெரிய மாற்றம் கொஞ்சம் நாளைக்கு வேணும், கொஞ்சம் சில வருடங்கள் வேணும்னு கேட்கறாங்க. ஏன்னா இப்ப பார்த்தீங்கன்னா இடம் 37 இடம் சொன்னா நம்ம சேர்ந்து பிள்ளைகளை பரவாயில்ல பல சேர்ந்திருக்காங்க. மீதி உள்ள இடத்துலையுமே இந்த அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களை சேர்க்க வேண்டும். அது அந்த காலத்தை ஆண்டுகள் சொல்லிட்டு நீங்கள் அந்த 6ஆம் வகுப்பு கொடுக்கலாம். சில ஆண்டுகளுக்கு அந்த முழுவதுமாக அந்த பிள்ளைகளுக்கு அந்த இடம் கிடைக்கிறது அரசு பள்ளியில் ஒரு எண்ணம் இருந்து கொண்டிருக்கிறது. அரசு அதனை கவனத்தில் எடுத்துக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது அதாவது நம்முடைய அரசு பள்ளிகளில் படிக்கின்ற மாணவர்கள் இந்த 10% இடஒதுக்கீடு மருத்துவ மட்டுமல்லாது பொறியியல் கல்லூரி, செவிலியர் கல்லூரி, பல உயர்கல்வி பெறுகின்ற வாய்ப்பை உருவாக்கி கொடுப்போம் என்ற ஒரு கோரிக்கை இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. அரசு அதனை கவனத்தில் வைத்துக் கொண்டிருக்கிறது. அப்படி நம்முடைய அரசு பள்ளியில் படிக்கின்ற ஏழை எளிய குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகள் உயர்கல்வி பெற வேண்டும் என்பதுதான் அரசுடைய எண்ணம். உயர்கல்வி எப்படி இருக்கு? பள்ளி கல்வி இருக்கு, அந்த உயர்கல்வி எப்படி இருக்கு? நம்ம ரெண்டுத்தையும் பார்க்கணும். அது அடிப்படை கல்வி நல்லா இருந்ததுன்னா உயர்கல்வி செல்வதற்கு பிள்ளைகளுக்கு எளிதாக இருக்கும். உயர்கல்வி எப்படி இருக்கிறது? உயர்கல்வி பார்த்தா புதுச்சேரியில நல்ல வாய்ப்பு வசதி இருந்து கொண்டிருக்கிறது. நான் சொல்றேன், நல்ல கல்வி நம்ம கேட்டு கொண்டிருக்கிறது, கொடுக்கிறோம், பிள்ளைகளை கேட்டுக் கொண்டிருக்கிறோம். சிலர் சொல்றாங்க உயர்கல்வி எனக்கு எப்படி முதல் வந்து புதுச்சேரி இருக்குதா ஒரு கேள்வி இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக சொல்ல முடியும், நல்ல கல்வி பிள்ளைகளுக்கு புதுச்சேரி கிடைத்துக் கொண்டிருக்கிறது, நல்ல உயர்கல்வி கிடைத்துக் கொண்டிருக்கிறது. புதுச்சேரி படித்து செல்கின்ற மருத்துவ மாணவர்கள் எந்தெந்த மருத்துவமனை பணியாற்றுகின்றார்கள், எப்படிப்பட்ட மருத்துவமனை பணியாற்றுகிறார்கள் வெளியே பார்த்தா வீட்டாக தான் இருக்கும். அது பிள்ளைங்க சொல்றதை பார்த்தா போதும். நம்ம அரசு மருத்துவ படிச்ச பிள்ளைங்க நீங்க எங்க இருக்காங்கன்னு பார்த்தா தெரியும், எத்தனை பெரிய மருத்துவமனையெல்லாம் பணியாற்றுகிறார்கள் என்ன சிறந்த மக்களாக அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். புதுச்சேரி படித்த பிள்ளைங்க அவர்கள் நினைத்து பாருங்க, வியப்பாகவே இருக்கும். அப்படி நல்ல கல்வி உயர்கல்வியிலும் நம்முடைய அரசு பிள்ளைகளுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. எத்தனை பொறியாளர்கள், அதாவது பொறியியல் கல்வி படித்த எத்தனை மாணவர்கள் பிள்ளைகள் இன்று எப்படிப்பட்ட நிறுவனத்தினால் பணியாற்றுகின்றார்கள், எத்தனை பிள்ளைகள் வெளிநாடுகளுக்கு சென்று பணியாற்றுகின்றார்கள், இவற்றையெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அப்புறம் நல்ல கல்வி, உயர்கல்வியும் சிறந்த கல்வி புதுச்சேரி கிடைத்ததால்தான் அவர்களெல்லாம் வெளிநாடுகளுக்கு சென்று பணியாற்ற முடிகின்றது. அப்படி பிள்ளைகள்லாம் நல்லா படித்து பல இடங்களுக்கு சென்று பணியாற்றி வருவதால் தான் நம்முடைய புதுச்சேரியில் பொருளாதார நிலை என்று உயர்ந்திருக்கிறது என்று என்னால் தைரியமாக சொல்ல முடியும். இன்னைக்கு நல்ல ஒரு சின்ன ஊர்ல என்ன இருக்குது சொல்லுவாங்க, கனிமம் அது இது யாரும் சொல்ல முடியுமா இருக்கா? இல்ல. சுற்றுலா மேம்படுத்துவது ஒன்றுதான் நமக்குள்ள ஒரு பெரிய வருவாய். இது எப்படி இந்த அளவுக்கு தனிநபர் வருமானம் 2,75,000 ரூபாய் நம்ம சொல்றோம், எப்படி சொல்ல முடியும்? எங்க வருது? இது ஒரு நல்ல கல்வி கிடைத்து பிள்ளைகள் எல்லாம் வெளிநாடுகளுக்கு பல மாநிலங்களுக்கு சென்று பணியாற்றுவதன் மூலமாக நம்மளுடைய பொருளாதார புதுச்சேரி உயர்கின்றது. அதாவது தனிநபர் வருமானமும் உயர்ந்து வருகின்றது. நல்ல வருவாய் நாம் புதுச்சேரி கொடுத்து புதுச்சேரி மாநிலத்தை அடிப்படை வசதியெல்லாம் மேம்படுத்தி சிறந்த மாநிலமாக கொண்டு வருகின்றோம். இது எந்த மாறுபட்ட கருத்து யாருக்கும் இருக்க முடியாது. அப்படி ஒரு நல்ல கல்வி பள்ளி கல்வி மூலமாக பள்ளி கல்வி இயக்கம் பள்ளி கல்வி அந்த அடிப்படை கல்வி நன்றாக இருப்பதனாலும் அடுத்து உயர்கல்வி நாம் சிறப்பாக கொடுப்பதனாலும் நம்முடைய புதுச்சேரியுடைய மாநிலத்துடைய வளர்ச்சி என்பது சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது என்பது உண்மை. இன்னும் அதிகமாக வேலை வாய்ப்பினை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்பதுதான் நான் சொல்லிய எண்ணம். அதுக்காக பல பெரிய தொழிற்சாலைகளை எல்லாம் கொண்டு வருவதற்கு நடவடிக்கை நாம் எடுத்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய சிறப்பு பொருளாதார மண்டலத்திடம் அந்த இடத்தினை கையகப்படுத்திய இடத்தினை இப்பொழுது தொழிற்சாலையை கொண்டு வருவதற்காக சேராப்பட்டு 750 ஏக்கர் இடத்தினை நாம் பல பெரிய தொழிற்சாலை கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறோம். நம்ம சுதேசி பஞ்சாலை, பாரதி பஞ்சாலை, ஏஎஃப்டி ஆங்கிலோ சர்ச் சொல்லுவாங்க. அந்த பஞ்சாலைகளை எல்லாம் ஒரு IT park இது மாதிரி போடலாம். வேற பல பூங்கா, கைத்தறி பூங்கா இது மாதிரி, அதாவது கை வினைஞர்கள் இங்கே புதுச்சேரியில் உருவாக்குகின்ற பொருட்களை விற்பதற்காக ஒரு இடம், ஒரு மால் சொல்லுவாங்க.
ஏக்தாமால் மத்திய அரசு 105 கோடி பணம் ஒதுக்கி கொடுத்திருக்கிறது. இப்ப அந்த இடத்தில் ஏக்தாமால் என்ற ஒரு விற்பனை கூடத்தை அமைக்க இருக்கிறோம். அது புதுச்சேரி சார்ந்த கலைஞர்கள் எல்லாம் அந்த கைவினைஞர்கள் எல்லாம் அந்த தயாரிக்கின்ற பொருட்களை விற்ப ஒரு வாய்ப்பினை உருவாக்கி கொடுக்கும். இதையெல்லாம் வேலை வாய்ப்பினை உருவாக்கி கொடுப்பதற்காக அரசு எடுத்துள்ள நடவடிக்கை. இதன் மூலமாகவும் நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கின்ற வாய்ப்பு. அது மட்டுமல்ல, அரசுடைய பணியிடங்களையும் நிரப்புவதில் அரசு கவனமாக இருந்து கொண்டிருக்கிறது. இல்லைன்னு சொன்னா எத்தனை ஆண்டுகளாக பணியிடம் நிரப்பாமல் எத்தனை துறைகளில் காலி பணியிடங்கள் பணி செய்யக்கூடிய சுமை அதிகமாக இருக்கின்றது, பளு அதிகமாக இருக்கின்றது, பணியுடைய பளு அதிகமாக இருக்கின்றது என்றெல்லாம் சொல்ல நம்பார். காரணம், பல ஆண்டுகளாக அந்த பணியிடங்கள் எல்லாம் நிரப்பப்படாமல் இருந்தது. அதை இப்போது நம்ம அரசு பொறுப்பேற்ற பிறகு அந்த காலி பணியிடங்களை எல்லாம் நிரப்பிக் கொண்டிருக்கின்றது, நிரப்பிக் கொண்டு வருகிறது. அதன் மூலமாகவும் நம்முடைய ஊரிலிருந்து ஒரு படித்த இளைஞர்களுக்கு, பட்டம் பெற்ற இளைஞர்களுக்கு வேலை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அரசு பணியும் இப்பொழுது வேலை வாய்ப்பு அவர்களுக்கு கிடைத்துக் கொண்டு இருக்கிறது. விரைவிலே நம்முடைய அசிஸ்டன்ட் சொல்லுவாங்க, அந்த 256 பணியிடங்களை இப்பொழுது நிரப்ப இருக்கின்றோம். இதெல்லாம் பட்டம் பெற்ற அந்த இளைஞர்கள் அந்த வேலை வாய்ப்பு அரசு உருவாக்கி கொடுத்திருக்கின்றது. இப்படி எல்லா தொழில் பணியிடங்களையும் அரசு நிரப்ப நடவடிக்கை எடுத்து வருகின்றது. அதனால் நம்முடைய அரசானது படித்த இளைஞர்களுக்கு நல்ல கல்வி கொடுக்க வேண்டும், அதே சமயத்தில் படித்த இளைஞர்கள் நல்ல வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்பது மிகுந்த கவனமாக இருக்கிறது. இதற்கெல்லாம் அடித்தளமாக இருப்பது யாரு பார்த்தா நீங்க தான், ஆசிரியர்கள் தான். பள்ளிக்கூடத்துல கல்வி, பிள்ளைங்க நல்ல கல்வி, கல்லூரியில நல்ல கல்வி, இந்த கல்வியை கொடுக்க வேண்டும். நம்முடைய ஆசிரியர் பணியிடங்களும் நிரப்பப்படாமல் இருந்தது. இப்போது ஒவ்வொன்றா நிரப்பிடுவோம், ஒவ்வொன்றா நிரப்பிடுவோம். ஒவ்வொரு ஆசிரியர் பணியிடம் நிரப்பப்பட்டு எல்லா பிரிவுகளிலும் நிரப்பப்பட்டு வருகின்றது. அப்போ அந்த நல்ல கல்வியை கொடுப்பதற்கு தேவையான ஆசிரியர் பணியிடங்களை நம்முடைய அரசானது துறை நிரப்பிக் கொண்டு வருகின்றது. அதனால் அந்த நல்ல கல்வியை கொடுக்கின்ற வாய்ப்பினை உங்கள் மூலமாக அரசு நம்முடைய பிள்ளைகளுக்கு உருவாக்கி கொடுத்து வருகின்றது. அதனால் உங்களுடைய பணி மிக மிக பாராட்டக்கூடிய பணி. அதெல்லாம் நம்முடைய டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஆசிரியர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஆனால் எல்லோரும் போற்றப்படுகின்றவர்கள், மதிக்கக்கூடியவர்கள். அப்புறம் சொல்லுவாங்க, நிறைய ஆசிரியர்கள் இருக்காங்க, அவங்க கிராமம் சொல்லுவாங்க, வாத்தியார் ஊருன்னு சொல்லுவாங்க, வாத்தியார் அங்க இருக்க அந்த வாத்தியார் இருக்காங்க. ஏன்னா பிறகு கூட கூடிய நிலையில இருப்பாங்க. அதனால நமக்கு சொல்லுவோம், அது மாதிரி ஒரு பெரிய மரியாதை வாத்தியார் அவர் சொல்லாம ஆசிரியர் சொல்லாம பெரிய மரியாதை. அப்படிப்பட்ட மதிக்கத்தக்க நல்லவர்களை உருவாக்கி கொடுக்கின்ற பணியை ஆற்றுகின்ற உங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். துறையில் ஏதாவது குறைகள் இருக்கலாம், குறைகள் தான் அதை நிவர்த்தி செய்வதற்கு நடவடிக்கை நம்முடைய அரசு எடுக்கும், துறை எடுக்கும் என்பதை கூறிக்கொண்டு விருது பெற்ற நல்லாசிரியர் விருது பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஓய்வு பெற்றிருக்கிற இன்றைய ஆசிரியர் நண்பர்களுடைய வாழ்த்து தெரிவித்து நன்றி கூறி.